உங்க மத்தியில வரலாமா? வரலாமா? வரலாம்னு சொல்றீங்களா? ஒரு ஓ போடுங்க. அப்படி போடு. எல்லாருக்காக ஒரு ஓ போடுங்க. Very good. ஓனா என்ன? ஓனா ஓவா? ஓனா என்ன? ஓனா ஹோசனா. புரிஞ்சிருச்சா? எல்லாத்துக்கும் நம்ம ஒரு அர்த்தம் வச்சிருப்போம்ல.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இது வந்து நல்ல அருமையான ஒரு கேள்வியை கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு நாள் நான் பிரார்த்தனையில இருக்கும் பொழுது அதிகாலை மூன்று மணிக்கு என் ஆன்மா பரலோகத்துக்குள் எடுத்து செல்லப்பட்டது. அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம், அந்த கான்ஃபரன்ஸ் அறையில பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பார்க்க முடியல. பார்க்க முடியாத வேதம் சொல்லுகிறது இல்லையா? ஒரு மேகம் போன்ற ஒரு உருவம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது.
பச்சை புள்ள மாதிரி பேசுறாங்க.
அவருக்கு பக்கத்துல இயேசு சாமி அமர்ந்து கொண்டிருந்தார். இயேசு சாமி இருந்ததுனால இவர் பிதாவாகிய தேவன் என்று நான் அறிந்து கொண்டேன். அந்த புறத்துல பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்கள் மோசே, சாது சுந்தர் சிங், அவர் பழைய ஏற்பாட்டு காலம் இல்ல புதிய ஏற்பாடு, அப்புறம் எலியா தீர்க்கதரிசி அமர்ந்து கொண்டிருந்தார்கள். நான் தூரத்தில் நின்றேன். பிதாவாகிய தேவன் முன்னால வர நடுங்கம். அப்போ அந்த மேகத்தில் ஒரு கை வெளியே வந்து இப்படி வா, முன்னால வான்னு அழைத்தார்.
ஐயோ, நெஞ்ச வேற வலிக்குதே.
நான் நடுங்கிக் கொண்டே வந்து நின்றேன். டேபிள் மேல இந்த டிவி ஸ்டேஷனுக்கு அனுப்பக்கூடிய பீட்டா கேசட் ஒன்று இருந்தது. அதை இப்படி எடுத்து இப்படி இப்படி பார்த்து கொண்டிருந்தார். பார்த்துட்டு இயேசுசாமி கிட்ட அந்த கேசட்டை கொடுத்தார். இயேசுசாமி அதை வாங்கி என்னை நோக்கி பார்த்து, நீ தயாரிக்கும் நிகழ்ச்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது, தரம் உயர்வாக இருக்குது. ஆனால் இன்று முதல் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள். உன் மூலமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி உலகம் எங்கும் இனி போக போகிறது. நான் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். எல்லா இன மக்களும் உன் நிகழ்ச்சியை பார்க்க போகிறபடினால அது தரம் ஒண்ணு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும். தரம் குறையவே குறையக்கூடாது. இதை மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?